உலகம் சுழல்வது உழைப்பாலே. நெசவாளர் உழைப்பை உடையில் கண்டோம், ஆசான் உழைப்பை கற்பித்தலில் கண்டோம், உழவர் உழைப்பை உணவினில் கண்டோம், உலகம் சுழல்வது என்றும் உழைப்பாலே. நெசவாளர் உழைப்பை உடையில் கண்டோம், ஆசான் உழைப்பை கற்பித்தலில் கண்டோம், உழவர் உழைப்பை உணவினில் கண்டோம், உலகம் சுழல்வது என்றும் உழைப்பாலே. கடமை தவறாது கண்ணியம் கொண்டு உடலை வருத்தி அன்றாட வாழ்வில் உழைப்பாளர் வர்க்கம் ஓயாது உழைப்பதால் உழைப்பிற்கு மதிப்பளி உயரட்டும் தொழிலாளி. கடமை தவறாது கண்ணியம் கொண்டு உடலை வருத்தி அன்றாட வாழ்வில் உழைப்பாளர் வர்க்கம் ஓயாது உழைப்பதால் உழைப்பிற்கு மதிப்பளி உயரட்டும் தொழிலாளி. நன்றி.